ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து அதிரடியாக இறங்குனது வேறு லெவலாக இருக்குது. இந்த ஃபார்மை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்படி நீங்கள் இறங்குனா தான் இந்த ராஜேஸ்வரி ஆட்டத்தை அடக்க முடியும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரி பக்காவாக பிளான் போட்டு நம்ம விஜய் ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் மேலே கோவத்தில் இருக்கார், இப்போ சந்தேகப்பட வச்சு செம வெறுப்பில் இருக்கார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையிலும் ஹீரோயின் ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா, ஏன்னா கேரக்டரை தப்பாக பேசியிருக்காங்க. ஸோ அதை அவங்க ப்ரூவ் பண்ணலைன்னா இதுக்கு மேலே அவங்க இருக்கிறதும் சரி பொறுமையாக இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ தான் ஜெயிச்ச ஆணவத்தில் வந்து ராஜேஸ்வரி பேசுகிறாங்க. இங்கே பாரு, என்கிட்ட நீ மோதிட்ட, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி நீயா ஓடி போயிரு, இல்லையா நானாக ஓட வச்சு தயவு செஞ்சு எனக்கு அந்த டைவர்ஸ் இதை கொடுங்க, நான் வாங்கிட்டு ஓடி போயிடுறேன், நான் ஓட வைக்காமல் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் சைலண்ட்டாக கேட்டுட்டு வாக்கு மூலம் வாங்குற மாதிரி ராஜேஸ்வரி பேசுகிறதெல்லாம் அமைதியாக கேட்டுட்டு ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மேடம், உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான ட்விஸ்ட் ஒன்று சொல்லட்டா, செமையாக அதிரடியாக செம சூப்பராக இருக்கும் மேடம் அப்படின்றாங்க. இவ என்ன பெருசாக பண்ணிட போகிறா அப்படின்ற நிலையில தான் வந்து பார்க்குறப்ப நம்ம ராஜேஸ்வரியே ஆடி விடுற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. முன்ன நம்ம ஹீரோயினா சும்மாவா, இன்னும் ராஜேஸ்வரிக்கு தான் டீசரை கூட இன்னும் பார்க்கல, இன்னும் ஃபுல்லாக பார்த்தாங்கன்னா தாங்க மாட்டாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா ராஜேஸ்வரி ஆடி போயிடறாங்க. முன்ன எல்லா உண்மையும் கக்கி வச்சுருக்காங்களே, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஃபோனில் புது சிம்மை போட்டு நான் தான் இது பண்ணேன், அப்போ உன் ஃபோன் கூட என்கேஜாக இருக்க வச்சது நான் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த உண்மை போதுமே, இது விஜய்க்கு தெரிஞ்சால் வேற லெவலில் இருக்குமே அப்படின்ற லெவலில் தான். ஸோ இந்த வீடியோவை காட்டினோன்னு ஷாக் ஆகி அப்படியே பயங்கரமாக அதிர்ச்சியில் இருக்காங்க. ஸோ இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் கையில் ராஜேஸ்வரியோட பிடி சிக்கி இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்க பயங்கர ஷாக்கிங்கோட என்ன பண்ணுறது அப்படின்ற தெரியாத நிலையில் இருக்காங்க. இன்னொரு சைடு இது ரிலேட்டடான விஷயம் நம்ம அன்னபூர்ணிக்கு தெரியும். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க அதிரடியாக வருவாங்க. என்ன பிள்ளை அதுங்க ரொம்ப வாலாட்டுதுங்களா, அதுங்களை ஒன்றும் ஏதோ பண்ணினியா அப்படின்றாங்க. என்ன சீன்னாங்க பெரியம்மா, அதனால தான் நான் அவங்கள வச்சு செஞ்சேன், மற்றபடி எதுவும் கிடையாது. இங்கே பருப்பில் இதை வந்து எப்படியாவது மாப்பிள்ளைகிட்ட காமிச்சு ரெண்டு பேரும் தயவு செஞ்சு மனசை விட்டு பேசுங்க. புருஷன் பொண்டாட்டி விஷயம் ரெண்டு பேருமே பேசி தீர்க்கலைன்னா இந்த மூணாவது ஜென்மங்க எல்லாம் இப்படி உள்ளே பூந்து பிரச்சனை தான் பண்ணும் அப்படின்னு அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ராஜேஸ்வரிக்கு சீக்கிரம் ஆப்பு கன்ஃபார்ம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.